THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவில் கிளாசிக் ஹிட் பாடல்களை எடுத்துக்கொண்டால் அதிகமாக கண்ணதாசன் MSV கூட்டணியில் வெளியான பாடல்களை தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இசையும் பாடலும் இணைந்த இந்த கூட்டணியில் வெளியான பல பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. இருவரும் இணைந்து மனிதனின் அத்தனை உணர்ச்சிகளுக்கும் கண்ணதாசன் தனது வரிகள் மூலம் உயிர் கொடுத்துள்ளார். மேலும் தான் பாடல் எழுதும்போது தனது வாழ்க்கையில் சந்தித்த சில சம்பவங்களை அடிப்படையாக வைத்தும் கண்ணதாசன் பாடல் எழுதுவார். அந்த வகையில் 1963ஆம் ஆண்டு வெளியான ithu sathiyam என்ற படத்தில் நிகழ்ந்துள்ளது. கே. சங்கர் இயக்கத்தில் GN Velumani தயாரித்த இந்த படத்தில் அசோகன் நாயகனாக நடித்திருந்தார். 1963ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பிஸியாக இருந்த கண்ணதாசன் ஒரு முறை கிடைத்தாலும் மொத்த பாடலையும் அவரை வைத்து எழுதி கொள்வார்கள். அந்த வகையில் ithu sathiyam படத்திற்காக அனைத்து பாடல்களையும் எழுத MS Viswanathan, Ramamurthy, இயக்குனர் கே. சங்கர், தயாரிப்பாளர் GN Velumani ஆகியோருடன் கண்ணதாசன் பெங்களூருக்கு சென்றுள்ளார். அங்கு அனைத்து பாடல்களையும் பதிவு செய்த நிலையில் ஒரு பாடல் மட்டும் எழுத தாமதமாகியுள்ளது. இதன் காரணமாக இந்த பாடலை நான் சென்னை வந்ததும் எழுதி தருகிறேன் என்று கண்ணதாசன் சொல்ல படக்குழுவினரும் ஒப்புக்கொண்டு ஊர் திரும்ப தயாராகியுள்ளனர். அந்த சமயத்தில் கண்ணதாசன் அந்த ஹோட்டல் ரிசப்ஷனில் அமர்ந்திருக்கும் போது ஒரு பெண் குளித்துவிட்டு ஈர உடையுடன் வந்து தனது அம்மாவிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். குளித்துவிட்டு துவட்ட வேண்டியதுதானே என்று அந்த பெண்ணின் அம்மா சொல்ல, saravana poigaiyil குளித்ததால் துவட்டுவதற்கு மனம் வரவில்லை என்று சொல்ல, அந்த வார்த்தை கண்ணதாசனுக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. அதை வைத்து கண்ணதாசன் எழுதிய பாடல்தான் saravana poigaiyil நீராடி என்ற பாடல். இந்த பாடல் முருகனின் பக்தி பாடல்களில் ஒன்றாக என்றும் நிலைத்திருக்கிறது. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.